Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோவில் சாரி ப்ளவுஸுக்கான கை வந்து எப்படி கீறி வெட்டுறதுன்னு சொல்லித்தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த மாதிரி ஒரு cutting பேப்பரில் எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி, இது ஒரு நார்மல் கை, நார்மல் கையை வந்து எப்படி ஈஸியான மெத்தட்டில் கீறி வெட்டலாம்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு முதல் நாங்கள் பார்ட் த்ரீ வீடியோவில் இந்த cutting வந்து இப்படி மணிலா பேப்பரில் வெட்டுறதுன்னு சொல்லி பார்த்தோம். நாங்கள் இந்த வீடியோவை பார்க்குறாக்கள் வந்து இதுக்கு முதல் போட்ட பார்ட் த்ரீ வரைக்குமான வீடியோவை பார்த்தா தான் இது வந்து உங்களுக்கு விளங்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பின்துண்டு வெட்டி இருக்கிறோம் ஒன்று, ரெண்டாவது வந்து முன்துண்டின்ற ரெண்டு cutting வந்து வெட்டி இருக்கிறோம். முன்துண்டில் வந்து டாட் கீறுறது அப்படின்னு சொல்லி எல்லாம் போன வீடியோவில் போட்டிருக்கிறோம், பார்ட் த்ரீ வீடியோவில் போட்டிருக்கிறோம். அடுத்தது வந்து இந்த கீழான் பட்டி வந்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லியும் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து கை இதுண்ட இந்த ப்ளவுஸுக்குரிய கை வந்து எப்படி கீறுறது, எப்படி மணிலா பேப்பரில் வெட்டுறதுன்னு சொல்லியும், இதுக்கான ஃபேஸிங் துண்டு, ஃபேஸிங் துண்டுன்னு சொல்கிறது இந்த ப்ளவுஸ் தைக்கைக்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே வந்து நாங்கள் கழுத்தை தைச்சிட்டு இப்படி மடித்து தைக்கிறதுக்கு பாவிக்கிற ஃபேஸிங் துண்டு, ஓப்பன் துண்டு வந்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி தான் இந்த வெட்டி காட்ட போகிறேன். கை எப்படி கீறுறதுன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தது ஃபேஸிங் துண்டு வெட்டுறதை பற்றி பார்ப்போம். கீறுறதுக்கு வந்து இதில் கை சம்பந்தமான அளவுகள் தான் இந்தலாம், அதைத்தான் இப்படி ஒரு பாக்ஸ் பண்ணி காட்டியிருக்கிறேன். கையின் நீளம் தேவை, அடுத்தது கையின் சுற்றளவு, அடுத்தது ஆம்கோல். இந்த கையின் சுற்றளவை வந்து மேல் கையின் சுற்றளவு, கீழ் கையின் சுற்றளவுன்னு சொல்லி ரெண்டு அளவுகள் எடுத்திருக்கிறோம். அதோட பிறகு பிரிக்கிறது, கூட்டுறது, அது சம்மந்தமாக எல்லாமே போன வீடியோவில் போட்டிருக்கிறோம். நீங்கள் இதுக்கு முதல் வீடியோவை மூண்டையும் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக விளங்கும். ஈஸியான மெத்தட் தான் இது. முதலாவது வந்து கையின் நீளத்தை கீறுவோம், அடுத்தது வந்து கையின் சுற்றளவை கீறுவோம். அதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு எல் ஷேப்பில் வந்து ஒரு கோடு ஒன்றை கீறுறேன். அதுக்கு பிறகு இதில் இருந்து இது வரைக்கும் கையின் நீளத்தை மார்க் பண்ண போகிறேன். கையின் நீளம் வந்து பதினொன்றரை ஃபுல்லாகவே கையின் நீளத்தை மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது வந்து கையின் சுற்றளவில் வந்து கீழ்கை சுற்றளவை இந்த கீழே மார்க் பண்ண போகிறோம். கீழ்கையின் சுற்றளவு வந்து ஏழரை. இந்த ஏழரைன்றது வந்து ரெண்டு கூட்டி தான் ஏழரை எடுத்திருக்கிறோம். அப்போ இந்த அஞ்சரையையும் வந்து இதில் மார்க் பண்ண வேணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் அந்த ரெண்டு இஞ்சி கூட்டினதுக்கான ரீசன் என்னென்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து கையை பிடிச்சு தைக்கக்குள்ள உடம்பு கையெல்லாம் பிடிச்சு தைக்கக்குள்ளே வந்து ரெண்டு இஞ்சி பிடிபடும். அதால தான் இந்த கையின் மேல் சுற்றிலையும் ரெண்டு கூட்டி இருக்கிறோம், கீழ் சுற்றிலையும் ரெண்டு கூட்டி இருக்கிறோம், ஆம்கோல்லையும் ரெண்டு கூட்டி இருக்கிறோம். அப்போ அதுதான் இந்த ரெண்டு இஞ்சி. இது எங்கட தச்சு முடியேக்க இருக்க வேண்டிய அளவு. அப்போ தச்சு முடியேக்கில் வந்து எங்களுக்கு கீழ்கையின் சுற்றளவு அஞ்சரை இருக்க வேணும். நாங்கள் எடுத்த அளவு வந்து ஏழரை.
அடுத்ததாக வந்து இந்த கையின் நீளம் நாங்கள் மார்க் பண்ணியிருக்கிறோம் தானே, இந்த இடத்துல இருந்து மூன்றரை இஞ்சியை கீழே இறக்கி ஒரு கோடு கீற போகிறோம். இதெல்லாமே அரை, ஒன்று ரெண்டு மூன்று மூன்றரை, மொத்தமாக வந்து மூன்றரை இஞ்சியை வந்து இறக்கி ஒரு நேர்கோடு ஒன்று கீறுறேன். அதுக்கு பிறகு இதில் தான் நாங்கள் வந்து மேற்கையின் சுற்றளவு எவ்வளோன்னு சொல்லி மார்க் பண்ண போகிறோம். மேற்கையின் சுற்றளவு வந்து எட்டகால். அதே ரெண்டு இஞ்சியை கூட்ட முதல் இருக்கிற சுற்றளவையும் வந்து நாங்கள் இதில் மார்க் பண்ணுறோம் ஆறகால். மார்க் பண்ணிட்டு இந்த ரெண்டையும் வந்து இணைக்க போகிறோம். இதையும் இந்த முதலாவது புள்ளியையும் இதையும் இதையும் இதில் இருக்கிற இந்த இந்த இடைவெளி இருக்குதானே, இந்த அளவும் வந்து இந்த தைக்கைக்குள்ளே உள்ளுக்குள்ளே போகிற பகுதி. அதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறோம்டா, இந்த கையின் நீளத்தின் இந்த உயரத்துல இருந்து இந்த புள்ளியை இணைக்கிறோம். அதுக்கு பிறகு இது ரெண்டுக்கும் இடையிலான சென்டரை வந்து மார்க் பண்ண போகிறோம். அந்த சென்டரை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு அளவு நாடாவால் தான் மார்க் பண்ணுவோம். இது வரைக்கும் வந்து ஏழரை வருகுது. அந்த ஏழரை என்ற அரைவாசி வந்து மூண்டை முக்கால். இப்போ மூண்டை முக்காலை வந்து இதில் மார்க் பண்ணுறேன். இங்கே அளவு நாடாவை பாவிச்சு மணிலா பேப்பரில் இல்லைன்னு சொன்னால் உங்களோட லைனிங் துணியில் கீரைக்குள்ளே அது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இந்த கொப்பியை பொறுத்தளவில் அது இந்த அளவு நாடா இதுதான். இது ஏற்கனவே வீடியோவிலையும் சொல்லி இருக்கிறோம். இப்போ அது இந்த சென்டரை மார்க் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இங்கே இருந்து இங்கே வரைக்கும் இதில் ஒரு அரை இன்ச் வந்து உயரமாக இருக்கிற மாதிரியும் இதுலேயும் ஒரு அரை இன்ச். கண்டிப்பாக இந்த அரை இன்ச் உயரமாக இருக்கணுமெண்டு இல்லை, நாங்கள் அந்த ஷேப் எடுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இது இந்த இந்த ரெண்டுக்கும் இடையிலான சென்டருக்கு வந்து அரை இன்ச்சு உயரமாக இருக்கிற மாதிரி எடுப்போம். இப்படி இதில் வந்து இப்படி வெட்டுப்பட்டு இதுக்குள்ளே போய்தான் இதுக்கு வெளியில் இப்படி வரும். நான் இப்போ மணிலா பேப்பரில் கீறி காட்டிக்கல உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாக இது விளங்கும். இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் தான் வந்து இந்த கையின் மேல் வளைவு வந்து வரும். இதில் இருந்து இது வரைக்குமான அளவு வந்து எங்களோட கைக்குள்ளர் இந்த ஆங்கோலின் அளவு இந்த பத்த முக்கால் வந்து வர வேணும். இதுல இருந்து இது வரைக்கும் அந்த பத்த முக்கால் வர்றதும் சரியா வருதுன்னு சொல்லி நாங்கள் இதை பாவிச்சு அளந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் கீரைக்குள்ளே வந்து இதில் இருந்து இது வரைக்குமான அளவு வந்து பத்த முக்கால் வரணும். அப்படி பத்த முக்கால் உங்களுக்கு வரையலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து இதை கீழே அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து அந்த அளவு வரும் வரைக்கும் நீங்கள் இதை வந்து வளைச்சி கீறி அட்ஜஸ்ட் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் இதில் இருந்து இது வரைக்குமான அளவு நாங்கள் மூன்றரை என்று சொல்லி எடுத்தோம் தானே, இந்த மூன்றரை இஞ்சி வந்து ஒரு பொதுவான அளவு. ஒன்றில் மூன்றரை இஞ்சி எடுத்து இப்படி கோடு கீறிட்டு அதில் வந்து மேற்கையின் சுற்றளவு எடுக்கலாம். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய இந்த ஆம்கோல் இந்த கைக்குளரின் அரைவாசி இருக்குது தானே, ஏழு பதினேழு காலின்ற அரைவாசி தான் இந்த எட்டே முக்கால். இந்த எட்டே முக்காலின்ற அரைவாசியையும் வந்து நாங்கள் அதாவது எட்டே முக்காலை ரெண்டால் பிரித்து அதுண்ட விட வந்து நாலரைக்கு கிட்ட வரும். அதையும் வந்து இதில் மார்க் பண்ணி போட்டு கோடு கீறிட்டு இந்த மாதிரி நாங்கள் கீறலாம். கையை ஏதோ ஒரு வழியில் நாங்கள் கீறி எங்களோட ஆம்கோல் வந்து சரியாக இந்த அளவில் வர்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்க வேணும். இது வந்து ஒரு நார்மல் கை வந்து கீறுற முறை தான் இது. இதே நாங்கள் வேறு கையில் கீறுறதுண்டா அதுக்கான ஆம்கோல் வந்து கீறுற அளவுகள் மற்ற அளவுகள் எல்லாமே வேறுபடும். இது நார்மல் கை. இதே கையை நாங்கள் இப்போ மணிலா பேப்பரில் எப்படி கீறுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதில் எப்படி கை கீறினோமோ அதே மாதிரியே தான் இதில் கீற போகிறோம். முதலாவது வந்து கையின் நீளத்தை வந்து மார்க் பண்ணுறேன், பதினொன்றரை. இது வந்து ஒரு மடிப்பு துணி. ஏன்னு சொன்னால் இது கையின் பாதி தான் இதில் கீறி இருக்கிறது. இதை விரிக்கைக்குள்ளே வந்து ரெண்டு பக்கமும் வர வேணும். அதுக்காக இந்த பக்கத்தில் வந்து மடித்த பக்கத்தை எடுத்திருக்கிறேன். கையின் நீளம் வந்து பதினொன்றரையை வந்து நான் மார்க் பண்ணுறேன். இங்கே இருந்து பார்க்கக்குள்ளே இது வரைக்கும் பதினொன்றரை இருக்குது. அதுக்கு பிறகு கையின் கீழ்கையின் சுற்றளவு, கீழ்கையின் சுற்றளவு வந்து ரெண்டு மார்க் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெண்டு இஞ்சியை விட்டு ஏழரை, அடுத்தது வந்து இங்கே அஞ்சரை, அந்த ரெண்டு இஞ்சியும் நாங்கள் கீரைக்குள்ளே தேவைன்றதுக்காக. அடுத்தது வந்து இங்கே இருந்து மூன்றரை இஞ்சி வந்து இறக்கி கீறி இருக்கிறோம். இந்த மூன்றரை இஞ்சை தான் நான் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு நேர்கோடாக கீற போகிறோம். அதுக்கு பிறகு இந்த நேர்கோட்டில் மேல் கையின் சுற்றளவை மார்க் பண்ணுறேன். எட்டகால், முன்னுக்கு ரெண்டு இஞ்சியை விட்டால் அரைகால். இந்த ரெண்டு இஞ்சின்றது நாங்கள் அந்த கூட்டி வச்சிருக்கிற ரெண்டு இஞ்சி தான் இது. அதை குழம்பாமல் பாருங்க. அதுக்கு பிறகு இந்த புள்ளியில இருந்து இந்த கையின் நீளத்தை வந்து இணைக்கிறோம். அடுத்ததாக இதுண்ட அளவை எடுத்துட்டு அதை சென்டர் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து ஏழு காலுக்கிட்ட வருகுது. அப்போ அதை சென்டர் பண்ணிக்குள்ளே வந்து மூன்று, அதை சென்டர் பண்ணிக்குள்ளே வந்து மூன்றரையோட வந்து ஒரு கோடு வர்ற மாதிரி எடுக்கிறோம். இதை வந்து இங்கே கொண்டு வந்து இணைக்க போகிறோம். இணைக்கக்குள்ளே இந்த இதுக்கான இடைவெளி வந்து ஒரு அரை இஞ்சிக்கு கிட்ட தான் இருக்க வேணும். இந்த இடம் வந்து அரை இஞ்சிக்கு கிட்ட, அதை தாண்டி பெருசாக கொண்டு போய் இணைக்கக்கூடாது. ஆக உள்ளுக்குள்ளேயும் கொண்டு வராமல் கிட்டத்தட்ட ஒரு ஷேப்பாக வந்து நாங்கள் அதை எடுக்கிறதுக்காக.
இந்த கையின்ட ஆம்கோலை வந்து ஷேப் பண்ணுறதுக்காகத்தான் இதெல்லாமே செய்கிறோம். அது நார்மலாக வெட்ட தெரிஞ்சாக்கள் வந்து இது எதுவுமே கீறாமலே வெட்டலாம். நீங்கள் இப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி கீறிட்டு இதில் இருந்து இது வரைக்குமான இந்த வளைவின் அளவு வந்து எங்களோட ஆம்கோலின் அளவு இருக்க வேணும். அது இருக்குதோன்னு சொல்லி அளந்து பார்ப்போம். இருந்து இது வரைக்குமான அளவு வந்து எங்களோட கைக்குள்ள இருந்த அளவு வருகுதோன்னு சொல்லி அளந்து பார்க்கணும். அப்படி வரையலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணி கீறலாம். இதுகளுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி கீறி உங்களோட சரியான அளவு வருதோன்னு பார்க்கலாம். நார்மலாக நாங்கள் இந்த கை கீரைக்குள்ளே இதில் இருந்து இது வரைக்குமான அளவு வந்து மூன்றரை என்று சொல்லி மார்க் பண்ணாங்க. இது வந்து மேல் கையின் சுற்றளவு என்று மார்க் பண்ணிட்டு அதில் இருந்து இந்தலாம் வந்து மூன்றரை என்று சொல்லி மார்க் பண்ணாங்க. ஒன்றில் நாங்கள் இப்படி மூன்றரை எடுக்கலாம், இல்லைன்னு சொன்னால் இந்த மூன்றரைக்கு பதிலாக நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் எங்களோட இந்த ஆம்கோலின் அளவு இருக்குது தானே, இந்த அளவு அளவு, அதாவது வந்து இதுக்கான அளவு நாங்கள் ஏற்கனவே இங்கே எழுதி வச்சிருக்கிறோம் எட்டை முக்கால்ன்னு சொல்லி. அதை ஏற்கனவே இப்போ நான் உங்களுக்கு சொன்ன இதில் கீறினதுலேயும் விளங்கப்படுத்தினால் அந்த எட்டை முக்காலை வந்து ரெண்டால் பிரித்தா அந்த விட என்ன வருவதோ, இந்த எட்டை முக்காலை பிரித்தா அதுக்கான விடை வந்து நாலரைக்கு கிட்ட வரும். அந்த நாலரையையும் வந்து நாங்கள் இதில் மார்க் பண்ணிட்டு அதை ஒரு கோடாக கீறிட்டு அதில் மேற்கை சுற்றளவை மார்க் பண்ணியும் இந்த வளைவை நாங்கள் கீறி பார்க்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒரு முறையில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கை கீறுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக வரும். இந்த மாதிரி நீங்கள் கீரைக்குள்ளே இதுலேருந்து இதில் எடுக்கிற அளவு வந்து உங்களோட ஆம்கோல் அளவு வராட்டிக்கு நீங்கள் ஆம்கோலின் அரைவாசியை மார்க் பண்ணி இங்கே இருந்து இங்கே கீறி அதுக்கு பிறகு கீறி பார்த்துட்டு அளந்தீங்களா சரியாக வரும். ரெண்டில் ஒன்றுக்கு செய்யக்குள்ளே சரியாக வரும். அப்படி இந்த ரெண்டு முறையையும் விட உங்களுக்கு இன்னும் ஒரு ஈஸியான முறை என்னன்னு சொன்னால் இதில் இருந்து ஒரு கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ இந்த அளவை நீங்கள் அளந்து கொண்டு வர்றீங்க, அளந்து கொண்டு வரைக்குள்ள உங்களுக்கு பத்தாமல் இருக்குதுண்டா அதுக்கு எவ்வளவு தேவையோ ஒரு இஞ்சிக்குள்ள ஒரு இஞ்சிக்கு உள்ளே தான் கூட்டலாம், ஆக கூட எடுக்கக்கூடாது. ஒரு இஞ்சிக்குள்ளே எவ்வளோ தேவையோ அதை மார்க் பண்ணிட்டு எங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எங்களுக்கு வந்து இப்போ அரை இஞ்சி கிட்ட குறைவாக இருக்குது, அப்போ அதை மார்க் பண்ணிட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு கோடு மாதிரி நீங்கள் கீறி விடலாம். தைக்கைக்குள்ளே வந்து அது சரியாக வரும். சில ஆட்கள் இந்த ஆம்கோல் வந்து கீறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆம்கோல் வந்து கொஞ்சம் கூடவா தான் இருக்குது. அதுக்காகத்தான் இப்படி நான் இங்கால வந்து ஒரு கொஞ்சம் கூட எடுக்கிறேன். அந்த கொஞ்சம்ன்றதுக்கான அளவு தான் ஒரு இஞ்சிக்கு உள்ளே தான் எடுக்க வேணும். மூன்று முறையில் சரியாக கீறுறது சொல்லி தந்திருக்கிறேன். அதை விட நீங்கள் எப்படியே கையெல்லாம் கீறி பழகிட்டீங்களன்னு சொன்னால் நார்மலாக கையின் நீளம் கையின் கீழ் கையின் சுற்றளவை கீறிட்டு இந்த வளைவை நீங்களே ஓரளவு ஷேப்புக்கு கீறிட்டு வெட்டலாம்.
இந்த வெட்டினதுக்கு பிறகு கையை வந்து இதில் சென்டர் பண்ணுறதுக்காக இதில் ஒரு சின்ன மார்க் பண்ணி வெட்டுறோம். அதுக்கு பிறகு இந்த கையில் வந்து ரெண்டு பக்கம் வரும். அதாவது வந்து முன்பக்க துண்டுக்கும் இந்த கை தான் ஒரு பக்கம் பொருந்தும், ஒரு பக்கம் வந்து பின்பக்க துண்டுக்கு பொருந்தும். அப்படி முன்பக்க துண்டுக்கு பொருந்துற பக்கத்தை மட்டும் என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு கை மொத்தமாக வெட்டுவோம். ஒரு saree blouse தைக்கக்குள்ள ரெண்டு கை வெட்டுவோம். ரெண்டு கையையுமே எடுத்து சேர்த்து இப்படி வச்சுட்டு ஒரு பக்கத்தில் மட்டும் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் ஒரு அரை இஞ்சி கூட வர்ற மாதிரி உள்ளுக்குள்ளால இப்படி வளைச்சு கொஞ்சம் வெட்டி விடுவோம், வெட்டி கழிச்சு விடுவோம். இப்படி அரை இஞ்சிக்கு உள்ளே வர்ற மாதிரி ரெண்டு கையிண்டையும் முன் பக்கத்துக்கு வந்து இந்த இது பொருந்தும் தைக்கேக்குள்ள. இங்கே இப்படி இந்தெல்லாம் கழிபடும். இப்படி தான் துணியில் வெட்டேக்குள்ளேயும் நாங்கள் வந்து ஒரு கொஞ்சத்தை வந்து ஷேப் பண்ணி வளைப்போம். ஏன்னு சொன்னால் முன்பக்கத்தில் வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் முள்ளுக்கியாக வளைச்சி வெட்டினாங்க, அந்த வளைவோட சரியாக பொருந்துறதுக்காக வந்து இந்த இடத்துல லைட்டாக உள்ளுக்குள்ளையா வளைச்சி கீறி இருக்கிறோம். துண்டு வெட்டைக்குள்ளே இது பின்பக்க துண்டு. பின்பக்க துண்டு வந்து மடிப்பாக இருக்குது. அதால் நாங்களும் வந்து ஒரு மடிப்பு பக்கம் இருக்கிற இடத்துல வச்சு வெட்டுவோம். இப்படி மடிப்பு பக்கத்தில் வச்சுட்டு கீற முதல் என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட தோல் அகலம் நாங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற தோல் அகலம் வந்து சரியாக இருக்குது இதுல இருந்து இது வரைக்கும்னு சொல்லி பார்க்கணும். நாங்கள் வந்து தோல் அகலம் ஆறகால் எடுத்து நாங்கள் இந்த ஆறகால் இதில் இருக்குதோன்னு சொல்லி பார்க்குறோம். இருக்குது. அப்படி இல்லாமலும் சில வேலை இருக்கும், கொஞ்சம் முள்ளுக்குள்ளையா வச்சு இல்லை வெளியிலையா வச்சு அது விலகி இருக்கும். அப்போ விலகாமல் வெட்டுறதுக்காக இந்த அளவு சரியாக இருக்குதோன்னு சொல்லி பார்க்குறோம். இப்படி பார்க்கக்குள்ள ஆறகால் இருக்க வேணும். இப்போ ஏற்கனவே வேறு துண்டுகள் வெட்டினதால இதில் வந்து பேப்பர் இப்படி இருக்குது. நார்மலாக துணியில் வெட்டைக்குள்ள உங்களுக்கு இது வடிவாக விளங்கும். அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் துணியில் எப்படி இதெல்லாம் வெட்டுறதுன்னு சொல்லி ஒரே வீடியோவிலேயே போடுவோம், அதையும் பாருங்க. இது பின்பக்கத்தின் ஃபேஸிங் துணின்ற வெளி போர்டர் வந்து கீறி இருக்குது. அடுத்தது வந்து அதை வந்து நாங்கள் எங்களோட ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ஒன்றரை இஞ்சியில் வந்து அகலமாக எடுக்க போகிறேன். சில பேர் ரெண்டு இஞ்சியும் வைக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் அதன் அகலத்தை கூடவாயும் எடுக்கலாம். ஒன்றரை இஞ்சி போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து இந்த ஃபேஸிங் துண்டை வெட்டுறோம்.
இது மடிப்பில் வெட்டினதால விரிக்கைக்குள்ள ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வரும். இப்போ நீங்கள் வெட்டினா பிறகு வெட்டினது சரியோன்னு பார்க்குறதுக்கு உங்களோட பின்பக்க துண்டை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வச்சு பார்க்கலாம். அதுக்கு மேலே இதை வச்சு பார்க்கலாம். பார்க்கக்குள்ள வந்து சரியா இருக்க வேணும். இந்த ஷேப் வந்து ஒரே அளவிலேயே உள்பக்கம் வந்து வைக்கிறதுக்காக வெட்டின துண்டு தான் இது. இதை நீங்கள் துணியில வெட்டைக்குள்ள எப்படி எங்கே வச்சு வெட்டினா சரியா இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு வெட்டுங்க. இது பேப்பரில் வெட்டைக்குள்ள ஈஸியாக வெட்டலாம். லைனிங் துணியில் வெட்டைக்குள்ள கொஞ்சம் வந்து துணி பத்தாம இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பொருத்தி அட்ஜஸ்ட் பண்ணி தான் வெட்ட வேணும். இது பின்பக்கத்துக்கு வெட்டினது. அடுத்தது இந்த முன்பக்கத்துக்கு அப்படி ஃபேஸிங் துண்டு வெட்டுறேன்னு பார்ப்போம். அடுத்தது முன்பக்கத்தின் ஃபேஸிங் துண்டு, அதுவும் இதே மாதிரி தான் நாங்கள் வந்து இப்படி கீறுறோம். முதலாவது வந்து கழுத்தின் அவுட்லைன் அப்படியே கீறுறோம். கீறி போட்டு இந்த முன்பக்கத்துக்கு வந்து கீரைக்குள்ளே இதில் இருந்து ஒரு இஞ்சிக்கு கூட ஒரு ஒன்றரை கால் இஞ்சி வந்து எக்ஸ்ட்ரா நிற்கிற மாதிரி நாங்கள் இதில் விட வேணும். ஒரு ஒன்றரை கால் இஞ்சி இப்படி நிற்கிற மாதிரி விடுறோம். விட்டுட்டு அதையும் வந்து சேர்த்து நேர்கோடாக கீறுறோம். ஏன் இந்த இடம் விடுறோம்னு சொன்னால் முன்னுக்கு ஓப்பன் தைக்கக்குள்ள அதுக்குள்ளே மடித்து விடுறதுக்கு இது வந்து எங்களுக்கு தேவை. அதுக்காக ஒரு இஞ்சியிலேருந்து ஒன்றரை கால் இஞ்சி வரைக்குமான அளவை இதுக்குள்ளே விடணும். அதுக்கு பிறகு இதில் நாங்கள் அந்த ஒன்றரை இஞ்சியை ஃபுல்லாக மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிவிட்டு அதையும் இந்த மாதிரி இணைச்சி கீறுறோம். இடைக்கிட மார்க் பண்ணணும், அப்போ தான் வந்து கீறுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு துண்டு வரும். இதையும் சரியோண்டு வச்சு பார்ப்போம். இதையும் வச்சு பார்க்கக்குள்ள இங்கே இருந்து இங்கே வரைக்கும் அப்படியே சரியாக இருக்கும். அதுக்கு பிறகு கொஞ்சம் வந்து நாங்கள் அந்த எக்ஸ்ட்ராவாக விட்டோம், அது வந்து எக்ஸ்ட்ராவாக நிற்கும். வெட்டினது நீங்கள் ஃபஸ்ட் டைம் வெட்டுறீங்களா கண்டிப்பாக அப்படி வச்சு சரியாக இருக்குதோன்னு சொல்லி பாருங்க. இது வந்து முன் ஓப்பன் ப்ளவுஸ்ன்றதால முன்பக்கத்துக்குரிய துண்டு, அந்த பொருத்துறதுக்கான துண்டு தான் இது. இது நான் வந்து ரெண்டரை இஞ்சி அகலமும் ஒரு பத்து இஞ்சி நீளமும் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கிறேன். இது மூன்று இஞ்சி அகலமாயும் எடுக்கலாம். அது நீங்கள் தைக்கக்குள்ளே நீங்கள் அந்த எல்லாத்தையுமே மடித்து தைக்க போகிறீங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டரை மூன்று இஞ்சி எடுத்தால் காணும். நார்மலாக நாங்கள் ரெண்டரை இஞ்சியில் ரெண்டு துண்டு வந்து ஓப்பன் தைக்கிறதுக்காக எடுத்திருக்கிறோம். இதையும் வந்து வெட்டுவோம். Saree blouse தைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வெட்டி இருக்கிறோம். பின்பக்க துண்டு, அது இந்த ஃபேஸிங் துண்டு வெட்டி இருக்கிறோம். அடுத்தது வந்து முன்பக்க துண்டு, ரெண்டு முன்பக்க துண்டு இருக்கு, அதுக்குரிய ரெண்டு ஃபேஸிங் துண்டு. அடுத்தது கையில வந்து ஒன்று வெட்டி இருக்கிறோம். இதை மாதிரி இன்னொன்று தேவை, ரெண்டு கை. அடுத்தது வந்து இந்த ஓப்பன் தைக்கிறதுக்கான ரெண்டு துண்டு. இவ்வளவும் தான் ஒரு saree blouse தைக்கக்குள்ள எங்களுக்கு தேவையான துண்டுகள்.
இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தா உங்களுக்கு இலகுவாக எப்படி சாரி ப்ளவுஸுக்குரிய கை வந்து அது வெட்டுறதுன்னு சொல்லி விளங்கி இருக்குமென்று நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தாக்கள் இதுக்கு முதல் இருக்கிற வீடியோக்களையும் நீங்கள் பார்த்துருந்தா இது இன்னும் உங்களுக்கு வடிவாக விளங்கும். இதுக்கு பிறகு போடுற வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு சாரி ப்ளவுஸை நீங்களும் இலகுவான முறையில் தைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி வேறு எந்த மாதிரியான தையல் வீடியோ வேணுமோ அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவைக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.